ஒரு ஃபங்க்ஷன்ல சாப்பிடும்போது யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் தான் லெக் பீஸ் மாட்டும். ஆனா நான் போன இந்த ஃபங்க்ஷன்ல எல்லாருக்குமே லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு குழந்தைக்கு பிறந்த நாள். அந்த குழந்தைக்கு நகை வாங்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நகை ஷாப்புக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு பாருங்க, ஒரு ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னா முதல் நாளே இந்த ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி நம்ம ரெடியா வச்சுப்போம். ஆனா என் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ட்ரெஸ் அயன் பண்ணாமையே ஃபர்ஸ்ட் அயன் கடை தேடி அலைஞ்சாரு. அதுக்கப்புறம் புது சட்டை எடுத்துடலான்னு ஒரு சட்டை அயன் பண்ணாததுக்கு புது சட்டை வாங்கி போட்ட மனுஷன் இந்த கார்த்திக் மனுஷன். வண்ணாரப்பேட்டையில தான் மண்டபம். மண்டபத்துக்குள்ள போனோம். ஃபர்ஸ்ட் குழந்தைய பார்த்தோம். அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் பாத்தீங்களா, முதல் பந்திலே உட்காரக்கூடாதுன்னு சொல்லி இந்த ரெக்கல சட்டை போட்டிருக்காரு பாத்தீங்களா. இவர் பேர் கார்த்தி, சிறந்த உழைப்பாளிங்க. முதல் பந்தில எல்லாருக்குமே சர்வ் பண்ணிட்டு ஃப்ரெண்டோட வீட்டு ஃபங்க்ஷனை தான் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நினைச்சு எல்லாருக்கும் பரிமாறிட்டு ரெண்டாவது பந்தில நானும் என் ஃப்ரெண்டு கார்த்தியும் உட்கார்ந்து Muslim வீட்டு ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் வாழை இலையை போட்டு அதுக்கப்புறம் இந்த சேமியால ஒரு கேசரி, அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடி, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் லெக் பீஸ்ல சிக்ஸ்டி ஃபைவ் வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு சிக்ஸ்டி கத்திரிக்காய் போட்டு நல்லா பிசைஞ்சு வெங்காய பச்சடி, அதுக்கப்புறம் mutton piece, chicken sixty five piece வச்சு சாப்பிட்டேன். அட்டகாசம்.